இன்றைக்கி நான் 2 விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நம்பர் 1, நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு இப்போ எவ்வளோ சம்பாரிச்சிட்ருக்கிறோமோ அதுவே போதுமானதாக தான் இருக்கும். எப்போ நம்ம ஆடம்பர வாழ்க்கை வாழணும், அடுத்தவங்கள மாதிரி வாழணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு பண பிரச்சனை அப்படின்றதே ஒன்று ஆரம்பிக்குது. அப்போ பண பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக கடன் வாங்குறதுக்கு போவோம். கடன் இந்த காலத்தில் யாரும் சும்மா தர மாட்டாங்க, அதுக்குன்னு வட்டி போடுவாங்க. நம்ம பணத்தை வாங்கிட்டோமே, பேரை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்கு கொஞ்ச நாள் நம்மளும் இழுத்து பிடிச்சி வட்டியை கொடுத்துட்டே வருவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வட்டியும் கொடுக்க முடியாது, வாங்கின பணத்தையும் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அப்புறம் பணத்தை கொடுத்தவங்க சும்மா இருப்பாங்களா? ஆளை வச்சு மிரட்டுவாங்க, தகாத வார்த்தைகளில் திட்டுவாங்க. அப்போ நமக்கும் வேறு வழி இல்லாமல் மன குழப்பத்தில் ஒரு தப்பான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். நம்பர் 2, எந்த ஒரு கஷ்டமோ இல்லை பிரச்சனைகளோ நமக்கு வரும்போது நம்மளை நாமே பழி வாங்கிக்கிறது, வருத்திக்கிறது, ஒரு தவறான முடிவு எடுக்கிறது அப்படின்றது என்றைக்குமே ஒரு தீர்வாக அமையாது. அப்போ என்ன பண்ணணும்? சரி, கடனை வாங்கியாச்சு, அந்த கடனை எப்படி அடைக்கிறது, எந்த மாதிரி சமாளிக்கிறது அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர, இந்த தவறான முடிவை எடுத்துகிட்டு போய் சேர்ந்துட்டா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பாதிப்பாங்களே, நம்மளோட குடும்பத்தார் அவங்க விட்டுருவாங்களா சும்மா? எப்படி இருந்தாலும் வாங்கின கடனை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் இல்லாட்டினாலும் உங்கள் குடும்பத்தார்கிட்ட டார்ச்சர் பண்ண தான் செய்வாங்க. அப்போ இந்த பிரச்சனை நீங்கள் இல்லாட்டினாலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுலேருந்து நம்ம உணர வேண்டிய 2 விஷயம் என்ன அப்படின்னா, வட்டி, கடன் அப்படின்ற விஷயங்களில் போய் நுழைஞ்சிடக்கூடாது. இன்னொன்று, எந்த ஒரு பிரச்சனைக்கும் சூசைட் ஒரு தீர்வே ஆகாது.